நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா விவாகரத்து ரசிகர்கள் எதிர்பார்க்காத ஒரு முடிவு. இந்த விவாகரத்துக்கு பின் அவர்கள் மீண்டும் சேருவார்களா என்பது குறித்து பலரும் எதிர்பார்த்த நிலையில ரஜினியின் இரண்டாவது மகள் சௌந்தர்யா தனுஷை பற்றி பேசிய வீடியோ ஒன்று திடீரென இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகி வருது. இந்த வீடியோ பற்றிய முழு தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நடிகர் தனுஷ் மற்றும் ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. அந்த காதல் திருமணம் 18 ஆண்டுகள் நீடித்தது. 2 குழந்தைகள் யாத்ரா மற்றும் லிங்கா ஆகியோருடன் அவர்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில போய் கொண்டிருந்தது. ஆனால் 2022 அவர்கள் எதிர்பாராத விதமாக பிரிந்து விட்டதாக அறிவித்தாங்க. ஆனால் உண்மையான அதிர்ச்சி என்னன்னா, அவர்கள் 2024 சட்டப்பூர்வமா விவாகரத்து பெற்றுட்டாங்க. இந்த பிரிவுக்கு காரணம் என்ன யாருக்கும் தெரியாது. ஆனால் Rajinikanth அவர்களை மீண்டும் இணைக்க பல முறை முயற்சி செய்ததாக கூறப்படுது. அதே போல் தனுஷின் குடும்பத்திலும் சமாதான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஆனால் அது எதுவுமே வெற்றி அளிக்கல. ரஜினியின் இரண்டாவது மகள் சௌந்தர்யாவும் காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. ஆனால் அந்த திருமணம் நீடிக்கல. பின்னர் நடிகரும் தொழிலதிபருமான விசாகனை காதலித்து அவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த இரண்டாவது திருமணத்திற்கு ரஜினி முழு ஆதரவு அளித்தார். அதனால் ரஜினி தனது முதல் மகளுக்கும் அதே மாதிரியான இரண்டாவது திருமணத்தை ஏற்பாடு செய்வாரா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இப்போது இந்த விவாகரத்துக்கு பின் தனுஷை பற்றி பேசும் வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகி வருது. ஆனால் அது ஒரு புது வீடியோ இல்லை. அது வேலையில்லா பட்டதாரி 2 படத்துக்காக 2017 எடுக்கப்பட்ட வீடியோ தான் அது. அந்த வீடியோல சௌந்தர்யா VIP 2 படத்தின் ரீ ரெக்கார்டிங் ஃபைனல் டச் வேலைகளை தொடங்கிவிட்டேன், இந்த மென்டலோடு இருக்கிறேன் என்று சொல்லி தனுஷை காண்பிக்கிறாங்க. அந்த வீடியோவில் எந்தவித புதிய தகவல்களும் இல்லை. ஆனால் இந்த வீடியோ சமீபத்துல ட்ரெண்ட் ஆகி வருது. சௌந்தர்யா தனுஷை பற்றி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்ல பரவிவிட்டது. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் தற்போது தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி செல்றாங்க. நடிகர் தனுஷ் இட்லி கடை, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் போன்ற படங்கள்ல கவனம் செலுத்திட்டு வராரு. ஏற்கனவே லால் சலாம் படத்தை இயக்கிய ஐஸ்வர்யா மீண்டும் இயக்குனராக பரபரப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் இருவரும் தங்களுக்கான புதிய பாதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா மீண்டும் சேர வேண்டுமா அல்லது அவர்கள் எடுத்த முடிவை அனைவரும் ஆதரிக்க வேண்டுமா என்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by BuyMote mobile app. இது ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டில் காட்டிலும் இதில் விலை கம்மியாக கிடைக்குது. மேலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால நம்பி வாங்கலாமா, கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்துருமா, டெலிவரி கரெக்டாக பண்ணுவாங்களான்ற சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. வித்தின் 5 டேஸில் இவங்க வந்து டெலிவரி பண்ணி தராங்க. இந்த BuyMote mobile app Android Play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த ஆப்போட டேரக்ட் டவுன்லோட் லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரியான பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.